Hey all, welcome back our channel. It's Tuesday morning, new episode of my life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்னோடய ரொட்டீன் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லை உங்களுக்கு இதில் ஏதாவது எந்த பார்ட் பிடிக்குமோ அந்த பார்ட் பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச்னா ரசம் சாதம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுவல், பீன்ஸ் கேரட் பொரியல், ப்ளஸ் வந்து வத்தல் மாம்பழம். ஆமாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒரே கவலையாக இருக்குது, மாம்பழ சீசன் முடிய போகுது. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு பீஸ் வைக்கிறல அதை மட்டும் தான் நான் சாப்பிடுவேன், நான் ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்துட்டு அவ்வளோ மாம்பழம் பிடிக்காது. எங்கள் வீட்டில் அம்மா, தம்பி இவங்கெல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், மறக்காமல் தெரிஞ்சுக்கலாமே தான் கேட்குறேன். எத்தனை பேர் மாம்பழம் பிரியர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்னோடய வேல் பூஜை ப்ளஸ் வந்துட்டு வெத்தலை தீபமும் நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சாப்பாடு தாங்க சாப்பிடுவேன். அவசர அவசரமாக எல்லோரும் வேலை கிளம்பி போகிறாங்க அப்படின்றதுனால மார்னிங் வந்துட்டு சாதமும் மதியமும் சாதம் தான். நைட்டு வந்துட்டு டின்னர் வந்துட்டு ஏதாவது டிஃபன் மாதிரி ஐட்டம் செஞ்சு போனாங்க. ஏன்னா அப்போ தான் எல்லோரும் அமைதியாக வீட்டில் வந்துட்டு சாப்பிடுவாங்க, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவாங்க. அதுக்காக உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எனக்கு வந்துட்டு சாதமும் குழம்பு இருந்தால் போதுங்க. அட்லீஸ்ட் புளிக்குழம்புலாம் இருந்தால் எனக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் வத்தல் இதுவே போதும். நான் 3 நேரமும் நான் வந்துட்டு குழம்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு நான் 3 நேரமும் சாதம் சாப்பிட்டுப்பேன். என்ன மாதிரி எத்தனை பேர் சாதம் மட்டும் நான் 3 நேரமும் சாப்பிட்டுப்பேன் அந்த மாதிரி இருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாமே. நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன்னா, இல்லை யாராவது அந்த மாதிரிலாம் இருக்கீங்களா தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் கேட்குறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா 5 வகையான பொருட்கள் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அது என்னது அப்படின்னா சந்தனம், அதுக்கப்புறம் வந்துட்டு பால், தயிர், தேன், பன்னீர், இந்த 5 வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, இல்லை வீட்டிலேயே வேல் வழிபாடு பண்ணீங்க, வெத்தலை தீபம் போட்டிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் நான் கேட்குறேன். இன்றைக்கி நீங்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது நம்ம வந்துட்டு நினச்சதை நிறைவேற்றி கொடுக்குறது, அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த மார்னிங் 4:30 to 6 வந்துட்டு அந்த பிரம்மருக்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அந்த டயத்தில் வந்துட்டு எழுந்து ஏதோ உங்களால் முடிஞ்சது நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வெளியே வாக்கிங் போங்க, அதுவே உடம்புக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப நல்லது. நல்ல பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் எல்லாம் என்னால் சாமியெல்லாம் கும்பிட முடியாது, வீட்டில் ஆள் இருக்காங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. சும்மா நம்ம எந்திரிச்சு அட்லீஸ்ட் குளிச்சுட்டு, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நான்வெஜ் எதுவுமே சாப்பிட்லாம் அப்படின்னா எழுந்து நல்லா பல்லெல்லாம் விளக்கிட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு ஜஸ்ட் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு அந்த தீபத்தை முன்னாடி உட்காந்து மனசார வேண்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம முன்னோர்கள் சாமி கும்பிடுறது அந்த தீப வழிபாடு வச்சு தான் கும்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும். உடனே நடக்குமான்னு கேட்டால் நடக்காதுங்க. நம்மளுக்குன்னு அதுக்கான நேரம் காலம் எல்லாமே கூடி வரணும் இல்லையா? நம்ம செய்த கர்ம வினைகள் பலன்கள் நல்லது கெட்டதுன்னு எல்லாமே இருக்கும். ஸோ அதை பொறுத்து நம்மளுக்கு வந்து என்ன நடக்க வேண்டியது இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் என்ன கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பட் என்ன கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். நான் பாருங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தூப தீப ஆராதனை நான் காமிச்சிட்டேன்.
நீங்கள் எழுந்து ஜஸ்ட் இல்லை என்னால் முடியாது வாக்கிங் மட்டும் போயிட்டு பாரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நடக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சாலே அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை வந்து நம்ம சுறுசுறுப்பாக செய்வோம், அதில் ஒரு ஈடுபாடு கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களும் இருக்காங்க, இல்லை 48 வாரம் இந்த மாதிரி நேர்ந்துட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. சம்டைம்ஸ் வந்துட்டு 9 வாரம், 7 வாரம், 5 வாரம் இந்த மாதிரி, இல்லை என்னால் அவ்வளோ வாரம்லாம் முடியாது அப்படின்றவங்க ஜஸ்ட் ஒரு 7 டேஸ், 9 டேஸ் இல்லைன்னா 5 டேஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எழுந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். அது தப்பே கிடையாது. நல்லா சுத்தபத்தமாக நீங்கள் வந்துட்டு விளக்கேற்றி வச்சு சும்மா சாமி முன்னாடி உட்காந்து விளக்கேற்றிட்டு உங்களுக்கு என்ன சாமி பாட்டு தெரியுதோ அதை நீங்கள் வந்துட்டு படித்து சாமி கும்பிடுங்க. மனசார சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை எனக்கு என்ன நைவேத்தியம் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு சுண்டல் தான். ஐ மீன் நம்ம வந்துட்டு இந்த குழம்புக்கெல்லாம் தாளிக்கிறது, இந்த காய்களுக்கெல்லாம் தாளிப்பாங்களா, அந்த கடலப்பருப்பு சுண்டல் வச்சு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணேன். நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி என்னென்ன சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இந்த ஃபோட்டோவுக்கு வந்து இந்த வாரம் நான் பார்த்துட்டே இருந்தாங்க எல்லா வீடியோஸும் பார்ப்பேன். எல்லோரும் இந்த பஞ்சு மாலை போட்டிருக்காங்களே எவ்வளோடா விற்கும் அப்படின்னு எனக்கும் ஆசையாக இருந்தது. ஸோ அதனால் இந்த வாரம் தான் வாங்கிட்டேன் நான். அப்போ அப்புறம் பார்த்தா விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. 20 ருபீஸோ 10 ருபீஸோ தான் அது. இது இவ்வளோ கம்மியாக இருக்கும்னு நினச்சி கூட நான் பார்க்கவே, விலை கூட இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். பட் அதை வாங்கி நான் மனசார போட்டேன். என்னோட இந்த முருகர் அலங்காரம் உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முருகரை பிடிக்கும் அப்படின்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. எத்தனை பேர் முருகர் பக்தர்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமே. அப்படி தான் ரொம்ப எனக்கு முருகர் பிடிக்கும்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு keep supporting me and thank you so much for வாட்சிங் my channel. இது பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்காக காமிச்சிருக்கேன். என்னோட முருகரும் வேல் அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Once again and thank you so much. Next வந்து என்னோடய hair care tips new video உங்களுக்கு வரும், பாருங்கள். Bye, take care.